ஒரு முக்கியமான விஷயம், இங்கே நிறைய ஊர்ல இருந்து வந்திருப்பீங்க, ரொம்ப சந்தோஷம். வர்ற இந்த வருஷம் ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு ஆவணி முப்பது வரையிலும் எனக்கு ஒரு தேதி கூட காலி இல்லை. முப்பது நாளும் நாடகம்தான். யாரும் தொடர்பு கொண்டு நாடகம் சம்பந்தமா போன் அடிக்க வேணாம். ஆவணிக்கு மேல பெரிய ஒரு திரைப்படத்துக்கு புக்காயிருக்கேன். படம் நடிச்சுட்டு மீண்டும் நான் நிறைய சம்பாரிச்சு நிறைய மக்களுக்கு செய்யணும்ன்ற ஒரு ஆதங்கம் எனக்கு இருக்கு. அது நிறைவேறும். அதுக்காக சினிமாவுக்கு போயிட்டேன் அடுத்து வரமாட்டேன் நினைக்காதீங்க. என் உயிர் உள்ள வரை நாடகத்திலே நான் கோமாளியாத்தான் இருப்பேன். ஆனால் இங்கே யூடியூப் எடுத்துக்கொண்டிருக்கின்ற இவர்கள் தான் என்னுடைய சேவைக்கும் காரணம். நான் சினிமா துறைக்கும் தொலைக்காட்சிக்கும் போறதுக்கு காரணமே இந்த யூடியூப் சேனல் தான். எத்தனை ஏழை வாழைக்கு நான் உதவி செஞ்சாலும் அதற்கு காரணமே இந்த யூடியூப் சேனல் தான். என் அன்பு தம்பிகள் எல்லாம் நூறாண்டு காலம் வாழணும். அதே மாதிரி எந்த ஊர்களிலையும் ஸ்டாண்டை போட்டு இப்படி மறைக்கிறாங்க சொல்லி நீங்க அவங்கள திட்டாதீங்கய்யா யூடியூப் சேனல்காரங்களை. ஏன் தெரியுமா? இந்த பிடாருப்பட்டியில இந்த உலகம் அழிஞ்சா தாயா அந்த வீடியோ போகும்யா. அது வரைக்கும் இப்படி எம்கேஆர்னு ஒரு கோமாளி வந்தேன், இத்தனை நடிகர் வந்தாங்க, நம்ம இத்தனை பேர் இந்த நாடகத்தை பார்த்தோம்னு உங்க ஆயுள் உள்ள வர பேசும், உங்க பேரம்பேத்தி காலம் வரைக்கும் பேசுமியா. அதற்கு காரணம் இந்த யூடியூப் சேனல் தான். எல்லாரும் ஒரு பலத்தை கைதட்டு கொடுக்கலாம். அவர்களுக்குன்னு குடும்பம் இருக்கு, அவர்களும் இந்த யூடியூப் சேனலை வைத்து குடும்பத்தை காப்பாற்ற வேண்டும். எல்லாரும் நல்லா இருக்க வேண்டும்.